குவைத் நாட்டின் மங்கஃப் நகரில் ஆறு மாடி அபார்ட்மெண்ட் ஒன்று உள்ளது. அங்கு சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்கி வெவ்வேறு இடங்களில் வேலை செய்கின்றனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் கேரளா மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். குவைத் நாட்டு நேரப்படி இன்று காலை ஆறு மணிக்கு கட்டிடத்தின் கீழ்தளத்தில் உள்ள ஒரு கிச்சனில் பிடித்த தீ மளமளவென கட்டடம் முழுவதும் பரவியது. உள்ளே இருந்தவர்களில் பலர் தீயில் சிக்கியும் மூச்சு திணறியும் இறந்தனர். ஒரு சிலர் உயிர் பிழைக்க மாடியிலிருந்து கீழே குதித்ததில் இறந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுவரை நாற்பது இந்தியர்கள் உட்பட ஐம்பத்து மூன்று பேர் இறந்துள்ளதாக குவைத் அரசு தெரிவித்துள்ளது. அவர்களில் இரண்டு பேர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். காயமடைந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சோக சம்பவத்துக்கு பிரதமர் மோடி, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், ராகுல் எம்பி, காங்கிரஸ் தலைவர் கார்கே உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி உத்தரவின் பேரில் வெளியுறவு இணை அமைச்சர் KeerthiVardhanSingh அவசர அவசரமாக குவைத் புறப்பட்டு சென்றுள்ளார். அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யும்படி மோடி உத்தரவிட்டுள்ளார். தீ விபத்தில் இறந்தவர்களின் சடலங்களை விரைவாக திருப்பி அனுப்ப உள்ளூர் அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார். குவைத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய அயலக தமிழர் நலத்துறைக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் ஒன்பது ஆறு ஐந்து ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு நான்கு ஆறு என்ற அவசர உதவி எண்ணை வெளியிட்டுள்ளது. இதில் தொடர்பு கொண்டு இந்தியாவில் இருப்பவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இதேபோல தமிழக அரசும் ஒன்பது ஒன்று ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஏழு ஒன்பது மூன்று, ஒன்பது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று என்ற அவசர உதவி எண்களை வெளியிட்டுள்ளது. இந்த எண்களை தொடர்பு கொண்டு அயலக தமிழர் நலத்துறையிடம் உதவி பெறலாம் என கூறியுள்ளது.